<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. வகைமாண்ட வாழ்க்கையும் வான்பொருளும் என்னாம் தகைமாண்ட தக்கார் செறின். அப்படின்னு என்ன அர்த்தங்க? அதாவது ஒருத்தன் என்னன்னா, ரொம்ப அவனுக்கு வந்து நல்ல வசதியெல்லாம் இருக்குது, சரிங்களா? சிறந்த வாழ்க்கை இருக்குது, பலத்தால் சிறந்த வாழ்க்கை இருக்குது, அவன்கிட்ட பெரும்பொருள் இருக்குது. ஆனால் என்ன பண்ண முடியும்? ஏன்னா அவன் வந்து என்ன பண்ணியிருக்கான், ஒரு பெரியவர்களை பகைத்து கொண்டிருக்கான். அவனால் வந்து சிறந்து விளங்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதாவது குணத்தால் சிறந்த பெரியவர்கள் கோபப்பட்டால் பலத்தால் சிறந்த வாழ்க்கையும் பெரும்பொருளும் எதற்கு ஆகும்? சரிங்களா? அதான் வள்ளுவர் சொல்ல பாருங்க, தகைமாண்ட தக்கார் செறின் அப்படின்னு சொல்றாரு. அப்ப தகைமாண்டனா குணத்தால் சிறந்தவர்கள் செறின் அப்படின்னு சொன்னா கோபப்பட்டால் உங்ககிட்ட என்னதான் பணம் இருந்தாலும் வாய்ப்பு வசதி இருந்தாலும் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது பெரியவர்கள் கோபத்தின் முன்னால உன்னுடைய பலமோ உன்னுடைய வாழ்க்கையோ செல்வமோ ஒன்றும் பண்ண முடியாது. அதனால பெரியவர்களை நாம் பகைத்து கொள்ளக்கூடாது. <laughs> நன்றி, வணக்கம்.